திருமண தயாரிப்பு பயிற்சியின் நோக்கம். 1. திருமணம் செய்ய தயார் நிலையில் உள்ளவர்களின் தேவையை முன்வைத்து இப்பயிற்சியின் இறுதியில் பங்கேற்பாளர்கள் பின்வரும் ஆற்றல்களை உணர்ந்து வளர்த்துக் கொள்வதே. 2. தயாரிப்பின் இறுதிப் பயிற்சியில் தங்கள் திருமண வாழ்வுக்கு பயனுள்ளவைகளை தெரிந்து கொள்ள ஓர் அருமையான வாய்ப்பு என்கிற அனுபவத்தை பெறுவது. 3. வகுப்பு முடிந்தது, சான்றிதழை தாருங்கள் என்கிற மனநிலையிலிருந்து எதிர்பார்த்தோம், கற்றுக்கொண்டோம், தயார் நிலையில் உள்ளோம் என்கிற உணர்வை கொடுப்பது. 4. திருமண வாழ்வில் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சினைகளை இப்போதே அடையாளம் கண்டு அவற்றை பகிர்ந்து, தெரிந்து, தெளிந்து உணர்வது. 5. வாழ்வியல் யதார்த்தச் சூழல்களில் சில காரியங்களைச் செய்யவும் விலக்கவும் வேண்டியிருக்கும். அவற்றை அன்பின் அடிப்படையில் தேர்வு செய்ய வேண்டும் என தெளிவுபடுத்துவது. 6. தம்பதியரின் அன்றாட அனுபவங்களின் வழியாக அற்புதமான வாழ்க்கைக்கான பாடங்களைப் பெறலாம் என்றும், அன்றாடம் வரும் கடின சிக்கல்களும் பிரச்சினைகளும் தம்பதியரின் அன்புறவை ஆழப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்குமே எனத் தெளிவு படுத்துவது. 7. ஒவ்வொரு நாளும் பல்வேறு சூழ்நிலைகளை திருமணத் தம்பதியினர் சந்திக்கின்றனர். அத்தகைய சூழலில் 3 வகையான தேவைகள் அவர்கள் வாழ்வோடு தொடர்புடையவையாக உள்ளன. தனிநபர் தேவை, தம்பதியினர் தேவை, பணி பற்றிய தேவை என்பனவற்றை தெளிவுபடுத்துவது. 8. திருமண தம்பதியர் ஒரு செயலை, காரியத்தை இணைந்து செய்ய முற்படும்போது ஒருவர் மற்றவரோடு பகிர்கின்றனர், உறவு கொள்கின்றனர். அவர்கள் சேர்ந்து காரியங்களைச் செய்யும்போது ஒருவர் மற்றவருக்கு சொந்தமானவர் என்கின்ற அருமையான உணர்வைப் பெறுகின்றனர் என்பதை உணரச் செய்வது. 9. திருமண தம்பதியரின் ஈடுபாட்டில் கூர் உணர்வு, அடுத்தவர்க்கு ஏற்படும் நல்லது கெட்டது அனைத்தையும் பார்த்து அடுத்தவர்கள் நிலையை உணர்ந்து கொள்ளும் திறன், சென்சிட்டிவிட்டி மிக முக்கியமானது. அதுவே அவர்களிடையேயான அன்பு பிணைப்பையும் ஒருவர் மற்றவருக்கான மதிப்பையும் நம்பிக்கையையும் வளர்க்குமென புரியச் செய்வது. 10. திருமண தம்பதியர் சிறு குழுக்களாக பிரிந்து அந்த வார இறுதி வகுப்பில் விவாதிக்க வேண்டிய அவர்களின் பொதுவான எதிர்பார்ப்புகளை அவர்களையே அடையாளம் காணச் செய்யும் போது வகுப்பில் அவர்கள் பங்கேற்கும் ஆர்வம் வளரச் செய்து பயனடையச் செய்ய வைப்பது. 11 தங்களது இயலாமைக்கு மத்தியிலும் கடவுளின் கொடையான சுதந்திரம் மற்றும் மனிதரில் உள்ள நான்கு சிறப்பு பண்புகளான சுயறிவு, கற்பனை, மனச்சான்று, தனித்தன்மை ஆகியவற்றின் துணை கொண்டு எந்தச் சூழலிலும் மதிப்பீடு சார்ந்த பதில்களை தம்பதியரே தேர்ந்தெடுக்க முடியும் என்பதை உணரச் செய்வது.